Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான முளைக்கட்டின பச்சை பயிறு குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா வாங்க. இப்போ இந்த குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடானதும் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம முளை கட்டின பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் பார்த்திங்கன்னா 1 கப் முளை கட்டின பச்சை பயிறு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதான் அந்த குருமாக்கு தேவையான மசாலா. இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே விட்டுட்டு இந்த குருமாவுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு 2 துண்டு தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு 5 முந்திரி, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம குருமாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்போ குருமா வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துருக்கேன். இந்த குருமா பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். கடைசியாக உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்திங்க அப்படின்னா சூப்பராக நல்லா குருமா ரெடி ஆயிரும். ஆல்ரெடி முளைக்கட்டின பச்சை பயிறு அப்படிங்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து ஒரு 3 விசில் விட்டேன், சூப்பராக ரெடி ஆயிருந்து. நான் பார்த்திங்கன்னா குருமா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த மாவையும் நம்ம வந்து சப்பாத்திக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த முளைக்கட்டின பச்சை பயிறு குருமா பார்த்திங்கன்னா நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ அடிக்கடி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்தியை தேய்ச்சாச்சு, அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணி நான் எடுத்திருந்தேன். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்திருந்து சப்பாத்தி அன்னைக்கு. நீங்கள் இது வந்து சப்பாத்திக்கு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு அவசியம் இல்லை, இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்லாம். முளை கட்டி சாப்பிட்றதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது, குட்டீஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குருமா வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக அட்டகாசமாக ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் நமக்கு வந்து சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சப்பாத்திக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஜினிதாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். பாய் பாய்.